அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர்கள் பட்டியல் 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள 18வது மக்களவைத் தேர்தலுக்கான தயாரிப்பு பணிகளை அரசியல் கட்சிகள் செய்து வருகின்றன. இதனுடைய அடிப்படையில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. தமிழகத்தில் உள்ள திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கட்சியே விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் பயணித்து வருகிறது. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சென்ற முறை 2 தொகுதி ஒதுக்கியது போன்றே இந்த முறையும் 2 தொகுதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ 5 தொகுதிகள் கேட்டு 4 என்று கேட்டு இறுதியாக 2 தனித்தொகுதிகளையும் ஒரு பொது தொகுதியும் வேண்டும் என்று விடாப்பிடியாக இருந்தது. திமுக கூட்டணியின் தலைவரான திரு முதலமைச்சர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவனோடு பேச்சுவார்த்தை நடத்தியதன் மூலம் 2 தொகுதிகளுக்கு ஒப்புக்கொண்டு கையொப்பமும் இட்டிருந்தார். இதனுடைய அடிப்படையில் சென்ற முறை 2019ஆம் ஆண்டு ஒதுக்கியது போன்றே இந்த முறையும் விழுப்புரம் தனி தொகுதியும் சிதம்பரம் தனி தொகுதியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. 2019ஆம் ஆண்டு சிதம்பரம் தனி தொகுதியில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். விழுப்புரம் தொகுதியில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு துரை ரவிக்குமார் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுதும் சிதம்பரம் தனி தொகுதியில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்களே போட்டியிட உள்ளதாக அக்கட்சி அறிவித்துள்ளது. இதேபோன்று விழுப்புரம் தனி தொகுதியில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு துரை ரவிக்குமார் அவர்களே போட்டியிடுவார் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது. இவர்கள் இருவருமே இம்முறை அவர்களின் சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. 2019ஆம் ஆண்டு திரு தொல் திருமாவளவன் மட்டும் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் திரு துரை ரவிக்குமார் அவர்களோ விழுப்புரம் தொகுதியில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் இம்முறை 2 வேட்பாளர்களுமே தங்களது சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிடுவார்கள் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது. இவர்கள் இருவரும் போட்டியிட உள்ள 2 தொகுதிகளின் கள நிலவரங்களை பற்றி நாம் காணலாம். சிதம்பரம் தனி தொகுதி தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் 27வது தொகுதியாக உள்ளது. சிதம்பரம் தனி தொகுதி 1957ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது.
சிதம்பரம் தனி தொகுதியில் குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம், புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில் என்ற 6 சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் குன்னம் தொகுதி பெரம்பலூர் மாவட்டத்திலும், அரியலூர், ஜெயங்கொண்டம் தொகுதிகள் அரியலூர் மாவட்டத்திலும், புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில் தொகுதிகள் கடலூர் மாவட்டத்திலும் அமைந்துள்ளன. இதுவரையில் 17 நாடாளுமன்ற தேர்தல்களை இந்த தொகுதி சந்தித்துள்ளது. இதில் 5 முறை Congress கட்சி வெற்றி பெற்றுள்ளது. திமுக 4 முறையும், பாமக 3 முறையும், அதிமுக 2 முறையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 முறையும் வெற்றி பெற்றுள்ளன. Congress கட்சிக்கு ஒரு காலத்தில் Congress கட்சியின் கோட்டையாக இருந்த இத்தொகுதி பிற்காலத்தில் பாமகவின் கோட்டையாக இருந்தது. தற்பொழுது 2 முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வெற்றி பெற்றுள்ளது. 15வது மக்களவைத் தேர்தலில் திமுகவின் சார்பில் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். இவரை எதிர்த்து பாமகவின் சார்பில் போட்டியிட்ட திரு பொன்னுசாமி அவர்களை விட 99,083 வாக்குகளை பெற்று திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். திரு தொல் திருமாவளவன் அவர்கள் 4,28,804 வாக்குகளையும், பொன்னுசாமி அவர்கள் 3,29,721 வாக்குகளையும் பெற்றிருந்தார். 2016ஆம் ஆண்டு திமுக கூட்டணியிலேயே திரு தொல் திருமாவளவன் போட்டியிட்டிருந்தார். இம்முறை அதிமுகவின் சார்பில் திரு சந்திரகாசி போட்டியிட்டிருந்தார். திரு சந்திரகாசி அவர்கள் 4,29,531 வாக்குகளையும், திரு தொல் திருமாவளவன் 3,01,041 வாக்குகளையும் பெற்று தோல்வியடைந்து இருந்தார். 17வது மக்களவைத் தேர்தலில் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் திமுகவின் கூட்டணியிலேயே மீண்டும் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்டார். இம்முறை அவர் தனி சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிட்டார். இவரை எதிர்த்து அதிமுக சார்பில் திரு சந்திரசேகர் அவர்கள் போட்டியிட்டார். திரு தொல் திருமாவளவன் 5,00,229 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திரு சந்திரசேகர் அவர்கள் 4,97,010 வாக்குகளை பெற்றிருந்தார். மிக சொற்பமான வாக்கு வித்தியாசத்திலேயே திரு தொல் திருமாவளவன் வெற்றி பெற்றிருந்தார். சுமார் 3219 வாக்குகள் மட்டுமே. திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து வேட்பாளர்களுமே அதிகபட்சமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற போது
திரு தொல் திருமாவளவனின் வெற்றி மட்டும் இறுதி வரை இழுபறியில் இருந்தது.
இறுதியாக திரு தொல் திருமாவளவன் வெற்றி பெற்றார். இதற்கான காரணம் அவர் தனி சின்னத்தில் போட்டியிட்டதுதான் என்று அப்பொழுது கூறப்பட்டது. இருப்பினும் கூட இறுதி சுற்றில் அவர் வெற்றி பெற்றிருந்தார். அதற்கு அடுத்ததாக திரு துரை ரவிக்குமார் அவர்கள் போட்டியிடும் விழுப்புரம் தனி தொகுதி.
தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் 13வது தொகுதியாக விழுப்புரம் தனி தொகுதி உள்ளது. இதற்கு முன்பு இது திண்டிவனம் தொகுதியாக இருந்தது. 2008ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பின் பொழுது திண்டிவனம் தொகுதி நீக்கப்பட்டு விழுப்புரம் தனி தொகுதி உருவாக்கப்பட்டது. விழுப்புரம் தனி தொகுதியில் திண்டிவனம் தனி, வானூர் தனி, விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை என்ற 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. 2009ஆம் ஆண்டுதான் முதன் முதலில் இங்கு தேர்தல் நடைபெற்றது. இதுவரையிலும் 3 தேர்தல்களை சந்தித்துள்ளது விழுப்புரம் தனி தொகுதி. இதில் 2 முறை அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. ஒரு முறை திமுகவின் சார்பில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளரான திரு துரை ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். 2009ஆம் ஆண்டு அதிமுகவின் திரு எம் ஆனந்தன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். 2014ஆம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு எஸ் ராஜேந்திரன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். 2019ஆம் ஆண்டு திமுக சார்பில் போட்டியிட்ட திரு துரை ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு 5,59,585 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட பாமகவின் வடிவேல் ராவணன் 4,31,517 வாக்குகளை பெற்றிருந்தார். அதாவது பாமக அதிமுக கூட்டணியோடு இருந்தது. திரு வடிவேல் ராவணனை விட திரு துரை ரவிக்குமார் அவர்கள் 1,28,068 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இந்த தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் மட்டும் அன்று பாமக, நாம் தமிழர் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அமமுக போன்ற கட்சிகளும் போட்டியிட்டிருந்தது. இந்த இரு கட்சிகள் மட்டுமே முதல் 2 இடங்களை பிடித்தது. சென்ற முறை திரு துரை ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டதால் இவரது வெற்றி எளிதாகிவிட்டது. இந்த முறை தனி சின்னத்தில் போட்டியிடுவதனால் இவரது வெற்றி என்பது மிக கடினமான ஒன்றே என்று கூறப்படுகிறது. இதேபோன்று சென்ற முறை பாமகவானது அதிமுக கூட்டணியோடு இருந்தது. இந்த முறை பாமக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் உள்ளது. எனவே திரு துரை ரவிக்குமார் அவர்களின் வெற்றி என்பது உறுதி என்றே அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளார்கள். நன்றி.